ஒரு குறிப்பிட்ட நிழற்பட கருவியில் நான்கு ஒத்த மெலிதான குவிவில்லைகள் தொகுப்பு அச்சுக்கோட்டில் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொண்டு உள்ளது. இந்த தொகுப்பின் திறன் மற்றும் மொத்த உருப்பெருக்கம் என்பது ஒவ்வொரு வில்லைகளின் திறன் பி மற்றும் உருப்பெருக்க திறன் ஒப்பிடும்பொழுது எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க. அச்சுக்கோட்டில் ஒன்று ஒன்று தொட்டு கொண்டு இருக்கும் பொழுது ஒன்றுனா அவங்களுக்கு மொத்த திறன் என்பதுனா ஒவ்வொரு வில்லையோட குவியலோட திறன்களின் கூட்டுத்திறனுக்கு சமமாக இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் வந்து பின்னு சொல்லிட்டாங்க. இப்போ P plus P plus P plus பின்னா நான்கு பி கிடைக்கும். ஆனால் இது வந்து உருப்பெருக்கத்தை பொறுத்த வரைக்கும்னா அவற்றின் பெருக்கல் பலன் தான். அப்போ ஒன்றுக்கும் எம்முங்கும் போது M into M into M into M அப்படிங்கும்போது எம் பவர் ஃபோர் என கிடைக்கும். அப்போது ஃபோர் பி மற்றும் எம் பவர் ஃபோர் என்பது தான் சரியான விடை. ஆப்ஷன் மூன்று தான் சரியான விடை. ஆப்ஷன் மூணு ஃபோர் பி மற்றும் எம் பவர் ஃபோர். நன்றி.